வணக்கம். 4 ஆண்டு காலம் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காத ஸ்டாலின் இந்த முறை ஏன் பங்கேற்றார்? அப்ப அமலாக்கத்துறைக்கு பயந்துகிட்டு போய் மோடியை பார்த்தாரா? சமாதான தூது விட்டாரா? வெள்ளை கொடையை காட்டினாரா? வெள்ளை கொடியை பறக்க விட்டாரா? காலில் விழுந்தாரா? மண்டிட்டாரா? குமுறி அழுதாரா? கண்ணீர் வடிச்சாரா? அப்படின்னு வாத பிரதிவாதங்கள், கருத்தாடல்கள், தொலைக்காட்சி விவாதங்கள் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. எதுக்குங்க டெல்லிக்கு போனாரு ஸ்டாலின்? 4 ஆண்டு காலம் போகாம இருந்தவர் இப்ப ஏன் போனாரு? 4 ஆண்டு காலம் வந்து நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்க மாட்டேன்னு சொன்னப்ப என்ன காரணம் இருந்துச்சோ அதே காரணம் தான் இப்பயும் இருக்கு. அப்ப இப்ப முதலமைச்சரா போய் பாக்குறாரு, பேசுறாரு அப்படின்னா கடந்த ஆண்டு என்ன ஜப்பான் நாட்டோட துணை முதலமைச்சராக இருந்தாரு அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வைக்கப்படுது. ஒரு வழியா நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துகிட்டு முன்வரிசையில உட்கார்ந்து அந்த படம் பிடிக்கிறப்ப கூட நிர்மலா சீதாராமனுக்கு பக்கத்துல நிற்கிறார் ஐயா ஸ்டாலின். அப்புறம் தான் யோகி ஆதித்யநாத், அதாவது முன்னுரிமை கொடுக்குறாங்க, அந்த வரிசையில முன்னுரிமை கொடுத்துருக்காங்க ஐயா ஸ்டாலினுக்கு. உட்கார்ற இருக்கையிலையும் முத வரிசை, நிக்கிறதுலையும் முத வரிசை. நிதி ஆயோக் கூட்டத்துல வந்து பேசிட்டு வந்துட்டார். என்ன பேசுறாருன்னு பாக்குறப்ப வழக்கமான முறையில நிதி கொடுங்க அப்படிதான் கேட்டிருக்காரு. டெம்ப்ளேட்டா என்ன பேசுவாங்களோ அதே தான் பேசியிருக்காரு. ஆனா அந்த பேச்சுல ஒரு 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 வரி வந்து யாரும் கவனிக்காம கடந்து போயிட்டாங்க. அந்த வரியை படிக்கிற மாத்திரத்துல நமக்கு அதிர்ச்சி. அதிர்ச்சினா எப்படா இப்படிலாம் பேசுறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சி. என்ன ஐயா ஸ்டாலின் பேசியிருக்காரு மோடியை பத்தி அப்படின்னா, 2047ஆம் ஆண்டுக்குள் 30 டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை அடைவதற்கும் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கும் பிரதமர் அவர்களின் தொலைநோக்கு பார்வை பாராட்டத்தக்கது. அதாவது 2047க்குள்ள 30 டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை அடையிறதுக்கும் இந்தியாவை வளர்ச்சி நாடா வளர்ந்த நாடா மாத்துறதுக்கும் பிரதமரோட தொலைநோக்கு பார்வை இருக்கு பாருங்க, தொலைநோக்கு பார்வை அது பாராட்டத்தக்கதான். இதை யார் சொல்றான்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின் சொல்றார். நாடு வந்து வளர்ந்த நாடா மாறப்போகுதான், வளர்ச்சி பாதையில நாட்டை வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காரா மோடி. அதனால மோடியோட தொலைநோக்கு பார்வை வந்து பாராட்டத்தக்கதுங்கிறார். எனக்கு புரியல, இந்த வரியை எப்படி கடந்து போனாங்கன்னு தெரியல. இது ஏன் தமிழ்நாட்டு காட்சி ஊடகங்கள் கடந்து போயிடுச்சு? ஒரு நியூஸ் கார்டா போடாம இதை வாத பிரதிவாதங்களுக்கு உட்படுத்தாம எப்படி கடந்து போனாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னா 11 ஆண்டு கால பாஜகவோட ஆட்சி, இந்த 11 ஆண்டு கால பாஜகவோட ஆட்சியில நாட்டோட பொருளாதாரம் குட்டிச்சுவரா மாறி போச்சு. நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்துக்குள்ள போயிடுச்சு. வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சாடுது.
ஆண்டொன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்று தருவோம் அப்படின்னு மோடி சொன்னார். ஆனா அவளெல்லாம் பெற்று தரல. நாட்டில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பூரா காலி பண்ணி விட்டார். முதல்ல பண மதிப்பிழப்பை வந்து நவம்பர் 8, 2016 கொண்டு வந்தார். அதோட ஒரே அடி. அடுத்த GST முடிஞ்சு. இந்தியாவோட பொருளாதாரம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி, மிகப்பெரிய வீழ்ச்சி. அதை அழகா சொன்னாங்க. அதாவது சாலையில போறப்ப ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை பார்த்தான்னா, ஒரு குடிமகன் பார்த்தான்னா அதை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கிறேன். ஏன்னா கையில காசு வந்து அவ்வளவு இறுக்கமா இருக்கு, பொருளாதார இறுக்கமா இருக்கு. உள்ளாடை வாங்கலாம், அத்தியாவசியமான உள்ளாடையை வாங்கலாம்னு நினைச்சா இப்ப வேண்டாம், இப்ப காசு இல்லை, அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டோட பொருளாதாரத்தை வந்து அவ்வளவு எளிதா விளக்குனாங்க. அவ்வளவு மோசமா இருக்கு பாஜகவோட ஆட்சி காலத்துல அப்படின்னாங்க. இதுல வந்து உள்நாட்டு உற்பத்தியிலேருந்து எல்லா பக்கமும் அடி, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, விலைவாசி உயர்வு, பணவீக்கம் சொல்லவே தேவையில்லை. ஆனா இங்க அப்படியே ஐயா ஸ்டாலின் வந்து நாட்டை வளர்ச்சி பாதையில மோடி கொண்டு போயிட்டு இருக்காருன்னு பாராட்டுறாரு. இந்த பாராட்டு பத்திரம் வாசிக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த பாராட்டு பத்திரம் வாசித்ததை தமிழ்நாட்டுல ஏன் கண்டிக்கல? ஏன் யாரும் கண்டிக்கல? யாரும் கேள்வி எழுப்பல? யாரை கேட்கிறேன்னா, பல காணொலிகளை சொல்றது போல பெரியாரியவாதிகள், பெண்ணியவாதிகள், நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அப்படி பல பேர் இருக்காங்க. அவங்க யாரும் கேள்வி எழுப்பல. அதுவும் சன் நியூஸ்ல இருக்காரு பாருங்க, உண்மை விளம்பி நடுநிலை நாயகன் குணசேகரன். அவர் வந்து தொலைக்காட்சி வாரத்துல சொல்றாரு, சீமானு அண்ணாமலையும் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க, அது பாஜக நெருக்கம் இல்லையா அப்படிங்கிறாரு. அதாவது சைதை துரைசாமி ஐயாவோட மகன் இறந்து போறாரு. மகன் இறந்து போறப்ப அண்ணன் வந்து இந்த நினைவு வணக்கம் செலுத்த போறாங்க. அண்ணன் வந்து அந்த மலர் வணக்கம் செலுத்திட்டு வர்றாங்க. பின்னாடியே அண்ணாமலையும் வர்றாப்புல. நான் பக்கத்துல இருந்தேன். அப்ப வந்து பாக்குறப்ப எதேச்சியா ஒரு பொது நாகரிகம் கருதி கை குலுக்கிட்டாங்க, கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அது எதிர்பாராத சந்திப்பு தான். ஆனா அந்த சந்திப்புக்கு உள்நோக்கம் கற்பிச்சு அண்ணாமலையும் சீமானையும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு பேசிய குணசேகரன் இப்ப நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில வந்து மோடி கூட்டு போறாரு அப்படின்னு ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்தை சொல்லியிருக்காரு. நிதி ஆயோக் கூட்டத்துல இதை பத்தி ஏன் பேசல? இது எவ்வளவு வெக்கக்கேடு, எவ்வளவு கேவலம். என்ன இந்த இந்த 11 ஆண்டு காலத்துல என்ன நாட்டுல வளர்ந்துருக்கு, என்ன வளர்ந்து கிழிச்சிருக்கு? இவ்வளவு நாளா வந்து மோடி வந்து நாட்டை வீழ்ச்சி பாதை கொண்டு போயிட்டான்னு சொல்லிவிட்டு இப்ப மோடியோட தொலைநோக்கு பார்வை பாராட்டத்தக்கதுன்னா எப்படி இது எப்படி ஏத்துக்க முடியும்? இப்படி வந்து ஸ்டாலின் பேசி வச்சிருக்காரு ஒரு பக்கம். அந்த பக்கம் பார்த்தா கனிமொழி டெல்லியில வந்து ஸ்டாலின் பேச, அங்க கனிமொழி மாஸ்கோல பேச, ஒரே கூத்து தான். மாஸ்கோல என்ன கனிமொழி பேசுறாங்க அப்படின்னா, அவங்க பேசின வார்த்தைகள் என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில இந்தியா மிகவும் பொறுப்புடன் நடந்து கொண்டது.
என்ன பொறுப்போடு நடந்து கொண்டது? அந்த பெகல்காமில் 26 பேரை கொன்ன தீவிரவாதியை கைது பண்ணாங்களா இல்லையா? இவ்வளவுதான் கேள்வி. இந்த கண்ணாத்தா படத்துல ஒரு கண்ணாத்தா எப்படி செத்தா, கண்ணாத்தா எப்படி செத்தான்னு திரும்ப திரும்ப வடிவேலு கேட்பார் ஐயா மணிவண்ணன்ட்டு. அந்த மாதிரி தீவிரவாதியை கைது பண்ணியா இல்லையா? பெகல்காமில் 26 பேரை கொன்ன அந்த தீவிரவாதிகளை கைது பண்ணீங்களா? இல்ல சுட்டு கொன்னீங்களா? சுட்டு கொன்னீங்கன்னா அந்த சடலம் எங்க? கைது பண்ணீங்கன்னா எங்க அவன்? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. அப்ப போற நீங்க போருன்ட்டு திடீர்னு தாக்கல் கொடுத்தீங்க. எப்படி தாக்கல் நிறுத்தினீங்க? இல்ல பாகிஸ்தான்ல இருந்த தீவிரவாத முகாம்களை அழிச்சாச்சு, பயங்கரவாதிகளை அழிச்சாச்சு அப்படின்னு நிறுத்தீங்களா? டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போனை போட்டாப்புல. போனை போட்ட உடனே மோடி மூடிக்கிட்டு எடுத்துட்டாப்புல. 56 இஞ்செல்லாம் 5 இஞ்சா மாறி போச்சு. டொனால்ட் ட்ரம்ப் போட்ட போனுக்கு போரை எடுத்துட்டாங்க. அதுல வந்து இவரோட பிம்பம் உடஞ்சு போன உடனே ட்ரம்ப் சொல்லி இங்க போரை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடியோட பிம்பம் உடஞ்சு போன பிறகு இந்த உடஞ்ச பிம்பத்தை நிமிர்த்துறதுக்கு உலகம் முழுக்க குழுக்கள் போகுது. 7 தூது குழுக்கள். அந்த 7 தூது குழுக்கள்ல ஒரு குழுவுக்கு தலைவர் யாருன்னா அம்மையார் கனிமொழி. அவங்க உலகம் முழுக்க போய் இந்த சிந்து நடவடிக்கையில இந்திய அரசு, அதாவது பாஜக அரசு தான் சிறப்பா நடந்துச்சு, சிறப்பா நடந்து கொண்டது, சிறப்பா கையாண்டாங்க அப்படின்னு யாருக்கு யாருக்கு வேலை செய்றாங்க? மோடியோட புகழ் பாடுறதுக்கு உலகம் முழுக்க போறாங்க. ஒரு பக்கம் பொருளாதாரத்துல வந்து இந்தியாவை தூக்கி எடுத்துட்டாரு மோடி அப்படின்னு இந்த பக்கம் ஸ்டாலின் பேச, அவங்க அந்த பக்கம் சிந்து நடவடிக்கையில இந்தியாவே தூக்கி எடுத்துட்டாங்க, இந்தியாவோட மானத்தை தூக்கி எடுத்துட்டாங்கன்னு அவங்க பேச ஒரே ஜாலிதான். ஆனா இதை பத்தி தமிழ்நாட்டு தொலைக்காட்சிகள் என்னங்க பாஜகவுக்கு அனுசரணையா, பாஜகவுக்கு ஆதரவா திமுகவோட தலைவர் பெருமக்கள் பேசுறாங்க, என்ன வியப்பா இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்படலை. கண்டும் காணாம கடந்து போயிட்டாங்க. எப்படி இதெல்லாம் எடுத்துக்க முடியும்? நம்மளை எவ்வளவு முத்திர குத்துறாங்க பாஜகவுடைய பி டீம் சங்கி அப்படின்னு. இந்த பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்த சிந்தூர் ஆபரேஷன், இதுல பாஜகவை நோக்கி கேள்வி கேட்டு எந்தவித சமரசம் பண்ணாம அங்க உண்மையை எடுத்து உடைச்சு சொன்னது இந்தியாவிலே அண்ணன் seeman மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பாக்கி அத்தனை பேரும் நாக்கு பூச்சி அப்படியே வந்து இங்க ஏறி தேசப்பற்று தேச ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா எல்லாரும் பாஜக ஆதரவுக்கு போயிட்டாங்க. ஆனா நாம் தான் சொன்னோம், இங்க பாஜக நாடகம் ஆடுது, வேடம் போடுது அப்படின்னு. ஏன்னா 2019ல புல்வாமாங்கிற இடத்துல ராணுவ பகுதி, அங்க அந்த இடத்துல வந்து ஒரே ஒருத்த 350 கிலோ வெடிமருந்தோட வந்து வெடித்து சிதறி 44 ராணுவ வீரனை கொன்னுட்டான்.
அதில் தொடர்புடையவங்களை கைது பண்ணாங்களா, இல்ல சுட்டு கொன்னாங்களா, அந்த முகாம்களை அழிச்சாங்களா? பதில் இல்லை. எப்படி உள்ள வந்தா? ராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ள ஒருத்தன் 350 கிலோ வெடிமருந்தோட எப்படி உள்ள வந்தான்? யாரு கோட்டை விட்டது? அதுக்கு தொடர்புடைய அதிகாரிகள் யாரு? பதில் இல்லை. அன்னைக்கு 2019 புல்வாமால தாக்கல் தொடுக்கப்பட்ட பிறகு அதை வச்சு 2019 நடந்த பிறகு 2019 அதை வச்சு தேர்தல் பரப்புரையில ஆதாயமா ஆயுதமா பயன்படுத்தினாங்க பாஜக. அதே போல இந்த முறை இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பீகார் சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில இதை ஆயுதமா பயன்படுத்துது பாஜக. நாங்க சும்மா விட மாட்டோம், அவங்க கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத கற்பனைக்கும் எட்டாத தண்டனையை கொடுப்போம் அப்படின்னு ஐயா மோடி பேசுறாங்க. எங்க பேசுறாங்க? பெகல்காமில போய் அந்த பாதிக்கப்பட்டவங்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அங்க பத்திரிகையாளர் செஞ்சு பேசுறாங்களா? இல்ல, பீகார் சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில பேசுறாரு. அப்ப பகல்காமில 26 பேர் கொலை செய்யப்பட்ட பிறகும் பரப்புரையில மோடி இருக்காருன்னா நீ எதுக்கு வேலை செய்ய? நீ நாட்டின் நலனுக்கு வேலை செய்றியா, இல்ல வாக்கு அரசியலுக்கு வேலை செய்றியா? அப்ப இதுல மோடி போடக்கூடிய இரட்டை வேடத்தை, மோடியோட கபட நாடகத்தை, பாஜகவோட போலி தேசபக்தியை தோலுத்தி காட்டியது நாம் தமிழர் கட்சி. அண்ணன் சீமான் பாஜக பி டீம் நான் இல்ல, பாஜக பி டீம்னு ஒரு இடத்துல வந்து சின்ன தடம்பரல் இருந்துச்சா, தடுமாற்றம் இருந்துச்சா? உள்ளது உள்ளபடி இந்தியாவிலே இந்திய பெருநிலத்திலே அண்ணன் சீமான் தான் பேசினாங்க. ஆனா இங்க முந்திக்கிட்டு அங்க போர், ஆமாம் போர் கிளம்பின உடனே முந்திக்கிட்டு முதலாவதா பேரணி நடத்தினது நம்ம முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின் தான், வெள்ளைக்குடி வேந்தர் தான். இப்ப பார்த்தா அங்க போய் நிதி ஆயோக் கூட்டத்துல அப்படியே நிதி கேட்கிற மாதிரி ஒரு பிட்டை போட்டிருக்காரு. மோடியை புகழ்ந்து ஒரு பிட்டை போட்டிருக்காரு. அதை கேட்டுட்டு மோடி மனம் கொடுத்துட்டாருன்னா அமலாக்கத்துறையெல்லாம் திரும்ப அனுப்பி வைக்காருன்னு, திரும்ப அழைச்சிக்குவார்னு நினைச்சாரு போல இருக்கு. அப்படியே மோடியை புகழ்ந்து ஒரு பிட்டை போட்டிருக்காரு. இந்த பக்கம் கனிமொழி அவங்க போயிட்டு இருக்காங்க, ரஷ்யா மாஸ்கோ எல்லா இடம் போய் அவங்க மோடியோட புகழ் பாடிட்டு இருக்காங்க, பாஜகவோட அசைன்மெண்ட்டுக்கு வேலை செய்யறாங்க. இப்ப என்ன கேள்வினா, இவ்வளவு நடக்குது, இந்த சுபவீரபாண்டியன், இந்த கொளத்தூர் மணி, இந்த கு ராமகிருஷ்ணன், இந்த மதிமாறன், இந்த அருள்மொழி, இந்த ஓவியா, இவங்க என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க? கட்டாயம் ஐயா சுபவியால பேச முடியாது, நாக்கில் ஃப்ராக்சர் வந்திருக்கும். ஐயா நாக்கில் ஃப்ராக்சர் ஆனதால மாவு கட்டு போட்டு ஓய்வு எடுப்பாங்க. மற்றவங்களுக்கு என்னாச்சு? என்ன கேடு? அப்ப என்னன்னா, நான் ஒரு கேள்வி தான் எழுப்புறேன். பாராளுமன்றத்துல பாஜகக்காரன் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு பேசுறேன் அப்படின்னு முழக்கம் போடுறேன். பாராளுமன்றத்துல 2024ல வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு முழக்கம் போடுறேன். போட்ட உடனே தமிழ்நாட்டை சேர்ந்த திமுகவோட பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் பெரியார் வாழ்கே அப்படிங்கிறாங்க. அவன் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னப்ப அதை தாங்க முடியாம தாழ முடியாம இவன் பெரியார் வாழ்க்கை, அண்ணா வாழ்க்கை, உதயநிதி வாழ்க்கைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ற இந்த கூட்டம் திமுகவை சேர்ந்த மூத்த அமைச்சர் ரகுபதி திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமருங்க, ராமர் சமூக நீதி காவலருங்க அப்படின்னு பேசினப்ப இவன் எவனும் எது திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமரா, என்ன அபத்தம் இது, என்ன அயோக்கியத்தனம் இது, என்ன அபாண்டம் இது அப்படின்னு இந்த ரகுபதியை கண்டிக்கவோ ரகுபதியின் கருத்தை பின்வாங்க வைக்கவோ அதுக்கு ஒரு மறுப்பு சொல்லவோ முற்படலை. ஏன்னா அவ்வளவுதான், இவங்க எல்லாமே வாக்கு அரசியல் தான். அந்த வாக்குக்காக எந்த வேஷமும் போடுவாங்க. பாம்பு திங்கிற ஊருக்கு போனா நடு துண்டு தனக்குன்னு உட்காந்துக்குவாங்க. பாஜகவை பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வந்து பேரணி போறதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு இந்தியாவோட கொடியை ஏந்திக்கிட்டு போனாங்க பாருங்க, இந்தியாவோட தேசிய கொடியை ஏந்திக்கிட்டு போனாங்க பாருங்க. அப்ப தெரிஞ்சு போச்சு இவங்களோட கோட்பாட்டு உறுதிப்பாடு தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த மோடியை பாராட்டி இந்த பிட்டை போட்டார்ல ஸ்டாலின், அது கனிமொழி வந்து ஊர் ஊரா போய் எங்க நாட்டு பிரதமர் போல யாருமே இல்லை, சிறந்த பிரதமர் அப்படின்னு அவங்க புகழ் பாடுறாங்கல்ல, அதுல நமக்கு வியப்பு கிடம் இல்லை. ஏன்னா ஒரு கூடுதலாக செய்தி சொல்லலாம்னு நினைக்கிறேன். 2014 தான் மோடி வந்து கொண்டு வரப்படுறாரு. குஜராத்தை வந்து ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலம்னு கட்டமைச்சு குஜராத் மாடல், குஜராத் மாடல், இன்னைக்கு திராவிட மாடல் சொல்ற மாதிரி அன்னைக்கு குஜராத் மாடல்னு சொல்லி குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத்ல எல்லாமே சிறப்பா இருக்கு அப்படின்னு கருத்துருவாக்க செஞ்சு அந்த குஜராத் போல இந்தியா மாறணும்னா மோடிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு 2014 மோடியை கொண்டு வர்றாங்க. 2014 பிரதமர் வேட்பாளராக அதை அத்வானியா மோடியான்னு சண்டை நடந்து கடைசியில மோடியே பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படுறாரு. அதுல 2013 டிசம்பர்ல ஒரு வட இந்திய ஆங்கில ஏட்டுக்கு கருணாநிதி கொடுத்த பேட்டியில சொல்றாரு, குஜராத்ல வந்து மோடி சிறப்பா ஆண்டிருக்காரு, மோடி நல்லவர், அவர் நல்ல ஆட்சியை கொடுத்ததாலதான் திரும்ப திரும்ப குஜராத்ல வந்து மோடிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு பேசுறாரு. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 2013 டிசம்பர்ல இவ்வாறு பேசுறாரு. அடுத்த 5 மாசம் 6 மாசத்துல பார்லிமெண்ட் தேர்தல் வரப்போகுது. அந்த பார்லிமெண்ட் தேர்தலில் மோடியை முன்னெடுத்து தான் அரசியலே பண்ண போகுது பாஜக. ஏன்னா மோடி தான் பிரதமர் வேட்பாளர். அப்ப 2013 டிசம்பர் மாசம் மோடியை புகழ்ந்து கருணாநிதி பேசினா 6 மாசம் கழிச்சு பரப்புரையும் போது அது திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆகும், திமுகவுக்கு பின்னடைவை தரும், அந்த கருத்து வந்து சேம் சொடு கோலா மாறி போகுங்கிறது கருணாநிதி தெரியாதான்னா தெரியும். ஏன் சொன்னார்னா 2013லயே பாஜகவோட போகிறதுக்கு வந்து திமுக பிட்ட போட்டுச்சு. மோடி நல்லவர், நல்ல நிர்வாகத்தை கொடுத்துருக்காரு, நல்லவர், நல்ல நிர்வாகி அப்படின்னு. ஆனா அந்த சமயத்துல இந்த 2G ஊழல் வழக்கு திமுக மீது ஒரு கரையாக இந்தியா முழுக்க பேசப்பட்டதால திமுகவோட சேர்ந்துட்டா இந்த ஊழல் அப்படிங்கிற இது நமக்கு வந்துடும் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு திமுக விரும்பியும் பாஜக 2014 கூட்டணியில சேர்த்துக்கல. இல்லைன்னா 2014லயே பாஜகவும் திமுக கூட்டணி வச்சிருக்கோம். அப்ப 2014 கூட்டணி வைக்கிற அளவுக்கு போன திமுக 2026 இந்த மாதிரி பிட்ட போட்டு பாஜக புகழ்றதுல எந்த வியப்புக்கும் இடம் இல்லை.